அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை june மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், குரோதி ஆண்டு ஆனி ஒன்பதாம் நாள். இன்றைய திதி தேய்பிறை துவிதியை, அதாவது இரண்டாவது திதி. நட்சத்திரம், இன்றைய நட்சத்திரம் பூராடம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு மணி வரை, அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம ராசி ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசுவில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரிய வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். இன்று காலை சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனுக்கு அர்க்கியம் செய்து வழிபாடு செய்வது, சூரிய பகவானுக்கு உகந்த ஸ்லோகங்களை சொல்லி சூரிய பகவானை காலையில் சூரிய உதயத்தின் போது வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. குழந்தைகள் கல்வியில் சிறக்க, நல்ல புத்தி கூர்மை பெறுவதற்கும் நோய்கள் நீங்குவதற்கு இன்றைய நாள் சூரிய வழிபாடு மிக மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். அது மட்டுமல்லாமல் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்கள், அரசு வழியில் நல்ல உதவி ஆதாயத்தை எதிர்பார்த்திருப்பவர்கள் இந்த நாளில் சூரிய வழிபாடை செய்து அதற்குண்டான முயற்சியை எடுக்கும்போது நிச்சயமாக அதில் நல்ல வெற்றி என்பது உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மருந்து உண்பதற்கு மிகவும் உகந்த நாள். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் இந்த நாளில் தவறாமல் சூரிய பகவானை மனமாற பிரார்த்தனை செய்து கொண்டு முயற்சி செய்யும் போது நிச்சயமாக வெற்றி என்பது உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு எதிர் திசையில் நீங்கள் பிரயாணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு அவசியமான பிரயாணங்களை செய்ய வேண்டியதாக இருந்தால் சிறிதளவு நெய் அல்லது வெற்றிலையை சாப்பிட்டுவிட்டு பிறகு நீங்கள் உங்கள் பிரயாணத்தை தொடங்க வேண்டும். முதலில் கிழக்கு திசையை நோக்கி ஒரு ஐந்து ஆறு அடிகளை வைத்துவிட்டு அதன் பின்பு நீங்கள் மேற்கு திசையை நோக்கி உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைகளில் கருப்பு நிறத்தில் உடைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது.
இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து உள்ள இந்த நாளில் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியங்களை செய்வதாக இருந்தால் மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு மணிக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் அனைத்து வித சுபகாரியங்களும் செய்வதற்கு மிகவும் உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது. எனவே மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு மணிக்கு பிறகு நீங்கள் அனைத்து வித சுபகாரியங்களையும் தாராளமாக செய்யலாம். இன்று பூராட நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் இணைந்து உள்ள இந்த நாளில் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். பூராட நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தான் தவிர்க்க வேண்டும். தெய்வ காரியங்கள் செய்வதற்கும் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கும் எந்த ஒரு தடையும் இல்லை. அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.